நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க Venkateswara cars ரிவ்யூஸ் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம Venkateswara cars தான் நம்ம டேரெக்டாக வந்து வந்திருக்கோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில கரெக்டாக Mspvl Polytechnic கல்லூரி வந்து Sivagamipuramத்தில் இருக்குது. அதுக்கு கீழ்ப்புறமா எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த வண்டிகளை எதுவுமே ரிப்பீட் இல்லாமல் நியூ வரவு என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வண்டி பக்கம் இருக்கு. சுமோ இருக்குது. முக்கியமாக இந்த ரெண்டு ஜாம்பவான் எர்டிகா இன்னைக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ நம்ம பேசுகிற விட அண்ணா சதீஷ் அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சதீஷ் அண்ணா, எதுக்கு கொஞ்சம் டிலே?
வேலை பிஸி, கொஞ்சம் ஒர்க்கு டிலே இருந்ததுனால ரொம்ப இது.
ஓகே,
இப்போ நீங்கள் வீடியோ லைவாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது இருக்கும். டேரெக்டாக கால் பண்ணுங்கள், ஒர்க்கிங் டேத்தில் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு வண்டியாக செப்பரேட்டாக நம்ம என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சதீஷ் அண்ணா வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து ஓவரால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நம்ம பார்க்குறது இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாவூர் சத்திரங்கிற ஏரியாவில் இருக்க ஒரு கார் மார்க்கெட் தான் பார்க்க போகிறோம். வெங்கடேஸ்வரா கார் ரிவ்யூஸு. இதில் பார்க்க ஃபஸ்ட்டு வண்டியாக நம்ம பார்க்குற வண்டி i ten i ten I R D E R டூன்னு அந்த வேல்யூ உள்ள இன்ஜினு, பெட்ரோல் இன்ஜினு. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் லைவாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் பண்ணலாம். வண்டி அருமையாக இருக்குது, ஜெனிவாக இருக்குது. பெட்ரோல் வண்டியில் நல்ல லைக் பண்ண வண்டி. அடுத்து பார்க்குறதுல மாருதியில் ஆல்டோ கேட்டனு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இது கேட்குற பட்ஜெட்டு ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கண்டா உண்டு. மாருதியை பற்றி சொல்ல வேண்டாம். இதுக்கு ரெண்டு ரூபா ஃபைனான்ஸே கொடுப்பாங்க. நேரில் உங்கள் சிவில் செக் பண்ணிவிட்டு பார்த்து கொடுக்கலாம். உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே லைவாக பாருங்கள், நல்லாயிருக்கும். மாடல் குண வண்டியில் ஆல்டோ கேட்டன், பாடி சுத்தமாக நல்லா கிரே கலரில் இருக்குங்க. அது வண்டியை பார்த்து போயிருங்க. ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. நேரில் வாங்க, நேச்சுரல் ரேட் உண்டு. இது ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பெட்ரோல் வேரியண்ட்டு. இது ஒரு கிரே கலர் வண்டி தான். வண்டி நல்லா திருநெல்வேலி அட்ரஸில் இருக்குது. A C power steering remote lock எல்லாமே வந்துடும். பெட்ரோலுக்கு பதினாறு கிலோமீட்டர் கிடைக்கும். டைட்டானியம் மாடலில் நல்ல வண்டி. இன்டீரியர் எல்லாமே பாருங்கள்.
இவங்க அவங்க பட்ஜெட் கேட்குறத பார்த்தா ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர். ஆப்ஷன் எல்லாமே நிறையா இருக்குது. பெட்ரோல் வண்டியில் நல்லா சொகுசான ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் வெர்னா ரெண்டாயிரத்தி ஆறு model, petrol variant, top model, alloy wheel, பெயிண்ட்லாம் பாருங்கள், வண்டி நீட்டாக இருக்கும். ஓல்டு பாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா உள்ள லக்ஸரியாக இருக்கும். உள்ள உள்ள இன்டீரியர் கண்டிஷனை பாருங்கள். டேஷ்போர்ட், சீட் கவர்ஸு, டாப்பு எல்லாமே பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்டீரியரை பற்றி சொல்ல வேண்டாம், நல்லா அருமையாக இருக்கும். டயர் பாயிண்ட்டும் நல்லாயிருக்கும். பாடி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பிளாக்கு பேரல் கலரில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட்டு ஒன்று நாற்பது கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஹூண்டாய் வெர்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. அடுத்து ஃபேபியா பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, மிக அருமையான வண்டி. ஸ்விஃப்ட்டுக்கே டப்பு கொடுத்த வண்டின்னு சொல்லுவாங்க. வண்டி மீ நீட்டாக இருக்கும். அதோட ஸ்பேஸஸும் இதோட ஸ்பேஸஸும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். மாடிஃபிகேஷன் மாடல் எல்லாமே ஒரே அளவு தான். ஸ்விஃப்ட் யூஸ் பண்ணுவாங்க, இதை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணுவாங்க. ஸ்கோடாவில் ஃபேபியா, பவர் விண்டோ, சென்ட்ரலாக்கு ஏசி எல்லாமே வந்துடும். உள்ள இன்டீரியர் கண்டிஷனை பாருங்கள். வண்டி லைவாக பாருங்கள், கண்டிஷன் நல்லாயிருக்கும். இந்த ஃபேபியா ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க, ரெண்டு பத்து கேட்குறாங்க. நேரில் வந்தால் நெகோஷியல் ரேட் உண்டலாம். ஸ்கோடா ஃபேபியா பெட்ரோல் வேரியண்ட்டு, வண்டி அருமையாக இருக்குது. அடுத்து நம்ம எஸ்யூவியில் பார்க்க போகிற வண்டிகளில் நாலு வண்டி இருக்குது, சரி அஞ்சு வண்டி இருக்குது. அதில் ஒரு வண்டி மொதல் வண்டியாக சுமோவை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, லைவாக பாருங்கள். பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். Victa G X model, power steering மட்டும் உள்ள டைப்பு. என்ன ஆ ரெண்டாயிரத்தி ஒம்பது, இருபத்தாறு வரை கரண்ட்டு. ஒன்றே முக்கால் கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் உள்ளலாம். டீசல் வேரியண்ட்டு ஒன்றே முக்கால் கேட்குறாங்க. நேரில் வந்தால் டீசல் வேரியண்ட்டு, வண்டி நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு சுமோ டீலக்ஸு, பவர் ஸ்டேரிங் உள்ளது. வண்டி நல்லாயிருக்கும். ஒன்று நாற்பது கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கண்டிப்பாக உண்டு. லோ பட்ஜெட்டில் நல்ல சுமோ, என்னது ரஃப் யூஸுக்கு ஏற்ற வண்டி. டயர் பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். நேரில் வாங்க, லைவாக பார்த்து பேசிக்கலாம்.
அடுத்து பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Chevrolet Tavera, A C power steering power windows எல்லாமே வந்துடும். வண்டி நீட்டாக இருக்குது. கேரியர் கொடுத்துருக்காங்க, பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் ஆவரேஜாக ஒரு பதினேழு கிலோமீட்டர் கொடுக்கக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோல்டன் கலர் வண்டி தெளிவாக இருக்குது. உள்ள டச்சஸ் டிவி எல்லாமே இருக்குது. உள்ள இன்டீரியர் கண்டிஷன் லைவாக பாருங்கள். செவர்லெட் டவேரா இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட்டு அஞ்சு பத்து கேட்குறாங்க. நேரில் வந்தால் நெகோஷியபிள் ரேட் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓன் போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வண்டி. இதுக்கு ஃபைனான்ஸே மூணு ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பார்க்கறதுல இனோவா ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஒம்பது வரை record current, diesel variant. Owner பார்த்தீங்கன்னா மூணு. இதுக்கு ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது வரை எஃப்சி எல்லாமே கரண்டாக இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு பார்க்குறையில ஹலோ ரேட்டுன்னு பார்க்குறையில மூணு எண்பது தான் சொல்லியிருக்கோம். ரேட்டு சிம்பிள் தான். நேரில் வாங்க, நேச்சுரல் ரேட் இதுலேருந்து கொடுக்கலாம். மூணு எண்பதுக்கு இனோவாங்கிறது ரொம்ப கம்மி. இன்டீரியர் வெல் கண்டிஷனில் இருக்கும். டச்சஸ் டிவி எல்லாமே இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஆஃப் கண்டிஷன். நல்லா பம்பர் கொடுத்துருக்காங்க. கொடிக்கம்பம்லாம் நல்லா வச்சு கொடுத்துருக்காங்க. மூணு எண்பது கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. அடுத்து ஹூண்டாயில் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ரெண்டு A C power steering power window எல்லாமே உண்டு வண்டி. ஜிப்பு மாடலு எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் உண்டு. வண்டியை பாருங்கள், பாடி சுத்தமாக இருக்குது. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டி நல்லாயிருக்கும். A C power steering power window, L P G வராது. இது எண்பத்தஞ்சு ரூபான்னு. ஒரு ஓட்டி பழக ஹைட்டானவங்க உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு செட் ஆகக்கூடிய வண்டி சாண்ட்ரோ சிப்பு ப்ளஸ்ஸு. இப்போ வரைக்கும் பிராண்டடாக ஓடிட்டு இருக்க ஹூண்டாயில் ஓல்ட் is gold. அடுத்து நம்ம பார்க்குறதுல ஸ்கோடா ஒக்டோவியா. இது பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ரெக்கார்டு எல்லாமே கரண்டாக இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட்டு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. பாடி, இன்டீரியர், எக்ஸ்டீரியர், வண்டி பாடி, டயர் பாயிண்ட்டு எல்லாமே அருமையாக இருக்கும். லாங் டிரைவ் போகிறதுக்கு அருமையாக இருக்கும். ஸ்பேசஸும் அதிகமாக இருக்கும். கால் முட்டுக்கிட்டு தட்டாத அளவு ரேசிங் கார் மாதிரி இருக்கும். ஸ்கோடா ஓக்டோவியாவில் பேர் வாங்கின வண்டி. வண்டி நீட்டாக இருக்கும். செடன் டைப்பில் அருமையான வண்டி. இதுக்கு ரெண்டு ரூபா கோட் பண்ணாங்க. டீசல் வேரியண்ட்டு ஸ்கோடா ஒக்டாவியாவில் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நேரில் வாங்க, ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம்.
நம்பரும் ஃபேன்சி நம்பர். அடுத்து நம்ம பார்க்குறதுல Venkateswara cars tenkasi மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எர்டிகா முத முத எடுத்திருக்கு. ரெண்டு ஒன்று எடுத்திருக்கு. ரெண்டுமே டாப் மாடல் தான். எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். வண்டியை லைவாக பாருங்கள். இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து பாடியிலேருந்து டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே அருமையாக இருக்கும். ஒரு வண்டிஷன் கண்டிஷன் சொல்லும்போது அதோட தன்மையும் பார்க்கலாம். வண்டி மிக அருமையாக இருக்கும். எர்டிகாவில் டீசல் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு குறையாமல் கிடைக்கும். ஏன்னா ஸ்விஃப்ட் இன்ஜினும் இதுவும் ஒன்று தான். எர்டிகா மைலேஜ் கிங்காண்டி எடுப்பாங்க. பெரிய குடும்பத்துக்கு அழகான வண்டி. செவன் சீட்டரில் விரும்புகிற வண்டிகளில் நல்ல வண்டியை எடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபோக்லாம்லாம் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட்லேருந்து பெ பெயிண்டிங்லேருந்து நல்லாயிருக்கு. ஒரே ஓனர் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு செட்டு டிஐ, அதாவது டீசல் வேரியண்ட்டில் நல்ல வண்டி. ஸ்விஃப்டில் உள்ள அதே இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. டாட்டாலோட குவார்டர் செட்டும்பாங்க. அந்த மாதிரி இன்ஜினில் இது ஸ்விஃப்ட் இன்ஜின் கூட ஈக்குவலாக உள்ளது. Ertiga diesel Z I model, alloy wheel, back wiper, power window, central lock, steering control, air bag அனைத்து வர வண்டி எக்ஸ்ட்ரா எல்லாமே இருக்குது. ஏழு இருபது கேட்காங்க. நேரில் வந்தால் நேஷுவல் ரேட் கட்டாயமாக உண்டு. பார்ட்டி வண்டி, ஒரே ஓனர். அடுத்து ஒரு எர்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. அதே சிடிஐ, அதாவது செட்டெக்ஸ்ஐ மாடல் அப்படிம்பாங்க. டீசல் வேரியண்ட்டில் பம்பர், பேக் பம்பரு, கேரியரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுட் ரப்பர்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. Top end model. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூறு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் அஞ்சு தொண்ணூறு வரும். பேட்டரியிலேருந்து டயர்லேருந்து அலாய்வீல்லேருந்து எல்லாமே நல்ல டாப் மாடல், அஞ்சு தொண்ணூறு வரும். டீசல் வேரியண்ட்டில் டிடிஎஸ்ஐயில் நல்ல வண்டி. டாப் ஏசி எல்லாமே வந்துடும். அனைத்து அம்சங்களும் வந்துடும். ஏர் பேக்லேருந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது ரெண்டு எர்டிகாலுமே. இது அஞ்சு தொண்ணூறு வரும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வேரியண்ட்டு சிடிஐ இசட்டிஐன்னு வரும். பேக் வைப்பரோட வரும். அடுத்து பார்க்குறதுல பொலேரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. லைவாக பாருங்கள் வண்டியை, நல்லாயிருக்கும். கண்டிஷன் குட் கண்டிஷனில் இருக்கும். டிஏ இன்ஜினு, வண்டி நல்லாயிருக்கும். நல்லா கேரியர், பம்பர், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். மூணு எண்பது கேட்குறாங்க. நேரில் வந்தால் நல்லா நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். டிஏ இன்ஜினு, டிஏ இன்ஜின் கிடைக்கிறது ரேரு. வண்டி நீட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது பார்க்குறதுல ரெண்டாயிரத்தி பதிமூணு எங்களோட ஓன் பேரில் ஆஃபீஸ் பேரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, நாலு அறுபது கேட்டுக்கிட்டு இருக்கோம். டொயோட்டா எட்டியாஸு டீசலு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் இருபத்தஞ்சி குறையாமல் கிடைக்கி. ஷுவராக சொல்கிறேன். அனைத்து பிடிக்குது. A C, power steering, touches T V, amp, woofer எல்லா அம்சங்களும் இருக்குது. டயர் பாயிண்ட் நாலுமே புதுசு தான்.
பாடியில் டிங்கர் வேலையே கிடையாது. Toyota Etios diesel top variant, all good condition. நாலு அறுபது கேட்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணாவது ஓனரில் இருக்குது. நேரில் வந்தால் நேஷனல் ரேட் கட்டாயமாக உண்டு. இது நம்மளோட ஓன் யூஸ் வண்டி.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ சதீஷ் அண்ணாவோட நம்பர் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பாருங்க. வெஹிக்கிள் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் எர்டிகாலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் தேடக்கூடிய டிஐ இன்ஜினில் ஒரு பொலேரோ வந்து வந்திருந்தது. அதே மாதிரி டவேரா நிறைய பேர் கேட்குற ஒன் போர்ட் டவேரா அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. சுமோவே பார்த்தீங்கன்னா ரெண்டு சுமோ இருக்குது. அது மாதிரி ஹெச்பேக் வண்டி, ஃபேமிலி யூஸ்க்கான வண்டிகளும் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஏ டு செட் இந்த டைம் நிறைய வண்டிகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் தாராளமாக வந்து Contact பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் அப்படிங்கும்போது ஃபைனான்ஸ் வந்து கேட்பாங்க. ஆனால் ஃபைனான்ஸ் பற்றி சொல்லிருங்க. நான் ஃபைனான்ஸ் எந்த வண்டி
அவங்களுக்கு இப்போ ஃபைனான்ஸு அவங்க ஊரில் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். நல்லா இருந்தால் போதும். சிவில் ஸ்கோர் நல்லா இருந்தால் போதும்.
அவங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அவங்க ஏரியாவில் கூட பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு தனி கார், ஒரு சின்ன கார், நல்ல ஒரு பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வெங்கடேஸ்வரா கார்ஸ்க்கு வந்து டேரெக்டாக வந்து வரலாம். உங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அது மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.